அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற எம்புரான் லூசிஃபர் 2 படத்தோட விமர்சனம். எம்புரான், எம்பிரான், எம்புரான் எப்படி வேணாலும் சொல்லலாம். எம்பிரான் அப்படிங்கிற பேரை பார்த்தோன்னா நான் ஏதோ நம்ம இந்து மதத்தை படத்தில் கொண்டாடி இருப்பாங்க அப்படின்னு போனால் இந்து மதத்தை வந்து எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அதை பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு அதனால் மோகன்லால் மீதும் பிருத்திவிராஜ் சுகுமாரன் மீதும் இருந்த மரியாதை அப்படியே இறங்கி போச்சு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி படம் எடுக்கிறீங்களே, எங்கேயோ ஒரு சம்பவம் நடந்ததுன்னு கோரி முகமது கஜினி முகமது காலத்தில் நடந்த விஷயங்களை படம் எடுக்க வேண்டியது தானே. அவங்க என்ன பண்ணாங்க இந்து பெண்களை இந்தியர்களை அப்படிங்கிறத எடுக்க வேண்டியது தானே. எங்கேயோ கோயம்புத்தூர்லேயோ எங்கேயோ குஜராத்லேயோ ஏதோ இவ்வளோ பெரிய பாரத தேசத்தில் எங்கேயோ 1-2 பேர் தப்பு பண்ணால் ஒட்டுமொத்த இந்து மக்களையும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி கேவலப்படுத்துகிற மாதிரி ஓப்பனிங்லேயே ஃபஸ்ட்டு இந்த படத்தோட கதை, ஈராக்கில் மோகன்லால் ஒரு பெரிய பாம் பிளாஸ்டில் செத்து போயிடுறாரு அப்படின்னு ஆரம்பிக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அடுத்த 2 சீன்லேயே அவர் உயிரோடு வராரு. அதன் பிறகு ஃப்ளாஷ்பேக்கில் உயிரோடு வராரு. ஆமாம், கேரளாவில் எம்எல்ஏவாக இருக்கிற ஒருத்தர் இன்டர்நேஷ்னல் லெவலில் டான் ஆகிறாரு. இந்திய அரசியலை தன்னை நாடி வந்த இஸ்லாமியர்கள் சிலரை வச்சுக்கிட்டு எப்படி ஆட்டி படைக்கிறாரு, ஏன் ஆட்டி படைக்கிறாரு அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட கதையும் களமும். அது இந்திய அரசியல்னு கூட சொல்ல முடியாது, கேரளா அரசியலை ஆட்டி படைக்க இறங்குறாரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு பெரிய அரசியல் தலைவர் சிஎம்மாக இருந்து IFO கட்சியில் சிஎம்மாக இருந்து இறந்துடுறாரு. அவருடைய வாரிசை வந்து சிஎம் ஆக்குது பஜ்ரங் அமைப்பு. அதாவது கிட்டத்தட்ட பிஜேபி அவங்க மூலயமா அங்கே கேரளா சிஎம் ஆகிறாரு. அவங்க வாரிசு டொவினோ தாமஸ். அவரை தூக்கிட்டு அந்த இடத்துக்கு மஞ்சு வாரியாரை கொண்டு வரணும். இதை இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லிங் இதிலெல்லாம் ஈடுபட்டு இருக்கிற நம்ம மோகன்லால் உள்ளே இறங்கி வந்து கேரளாக்குள்ளார பூந்து இறங்கி அடித்து துவம்சம் பண்ணி மாத்துறாரு. சிஎம்ஏ கடத்துறாரு, தன் முன்னாடி நிற்க வைக்கிறார். சிஎம் மட்டும் இல்லை, பஞ்சாயத்து பேச போன சிலரெல்லாம் கடத்துறது. திடீர்னு பார்த்தீங்கன்னா கண்ணை கட்டி 4 தேசம் கடத்திட்டு போய் அவங்கள்ட்ட அட்வைஸ் பண்ணி அனுப்புறது கேரளா அரசியலுக்காக. இது இல்லாமல் பிருத்திவிராஜுக்கு வந்து இந்து மதத்தின் மீது மட்டும் இல்லைங்க, தமிழர்கள் மீதும் என்ன வன்மம்னு தெரியல. இந்த படத்தில் நம்ம அந்த டேம், முல்லைப்பெரியாறு டேம், அந்த மேட்டரை அப்படி தொட்டு அப்படி விட்டு போயிருக்கிறாரு. ஏய் அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு துணிச்சல்! பேன் இந்தியா படம் எடுத்துட்டு அதில் இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் தேவையா அப்படின்ற லெவலில் இருக்குது. ஆனால் இந்த படத்தோட டயலாக் ரைட்டர் என்ன மாயம் செஞ்சாரோ தெரியல. இந்த படம் தமிழ் படம் மாதிரி இருக்கிறதுனால அது பெரிய குறையாக நமக்கு தெரியல. அந்த டேம் விஷயங்கள் அது ஏதோ அவங்க ஊரில் ஏதோ அதில் டேம் மேலே இன்னொரு பெரிய முதல் கட்டுறதா ஊழல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ரேஞ்சில் அப்படி கொண்டு போகிறாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு விஷமத்தனம் இருக்கிறது நம்மளை மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சுது, அதை சொல்லி தான் ஆகணும். இந்த மாதிரி இந்த படத்தில் கதைக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்கள், கதைக்கு தேவையில்லாத லொக்கேஷன்கள், அதாவது ப்ரொடியூசர் 3 ப்ரொடியூசர் கட்சாயா, லைக்கா, கோகுலம் கோபாலம், இன்னொரு நெடும்பள்ளியா அவர், இப்படி 3 பேர் கிடச்சிருக்கிறாங்க. 3 பேர் காசுலையும் உலகத்தை சுற்றி பார்த்துடணும் அப்படின்னு பிருத்திவிராஜ் முடிவு பண்ண மாதிரி நமக்கு தெரிஞ்சுது. ஏற்கனவே ஒரு படம் ஒன்று நடிச்சார் பாருங்க, ஆகா ஓஹோ அற்புதம் அப்படின்னு இங்கேருந்து பாலைவனத்துக்கு ஒட்டகம் மக்க போன படத்தில், அந்த படத்தில் நடிச்சிருந்தார். இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு. மோகன்லாலையும் கூப்பிட்டு ஊர் ஊராக சுற்றி இந்திய அரசியலில் ஓமனில் உட்காந்துட்டு முடிக்கிறாங்க. இங்கே இருக்கிற அரசியல்வாதி எதுக்கு அங்கே போக போகிறாரு, நீ எங்கன்னு ஸ்பாட்டு சொல்லு, நான் இங்கே வரேங்கிறாரு. இவர் சொன்னால் அவ்வளோ பெரிய ஒரு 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 கூட்டத்தையே கொள்றாப்புல இந்த படத்துடைய வில்லன். அவர் கிளம்பி வர்றாரு, வந்து இவங்கள்ட்ட அடிபட்டு சாகுறாரு. அந்த சம்பவங்கள்லாம் நம்ம இந்துக்கள் இப்படி நடந்துக்கிட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு வந்து யோசிக்க வச்சது. இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு சிலரை வந்து நம்ப வச்சதுன்னா இந்த படத்தோடைய நோக்கம் என்ன கேட்டால், பிருத்திவிராஜ் சுகுமாரனை வந்து நம்ம ஊரில் பாரஞ்சித் எப்படி ஜாதி கலவரம் உண்டு பண்ணுற படங்களை எடுத்துக்கிட்டு இருக்காரோ அந்த மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பிருத்திவிராஜ் சுகுமாரன் மத கலவரம் உண்டு பண்ணுற படத்தை எடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுதான் இந்த படத்தில். இதை எப்படி மோகன்லால் ஒத்துக்கிட்டாருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை சுரேஷ் கோபி பிஜேபி எம்பி ஆகிட்டார் கேரளாவில், அடுத்து பிஜேபி ஆட்சிக்கு வந்துற போது அதை கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் இவ்வளோ நாள் கட்டிக்கா வந்து பண்ணிட்டு இருக்க கேரளாவை விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு இறங்கி வேலை பார்த்துருக்குறாங்களோன்னு கூட தோணுச்சு இந்த படம் பார்க்குறப்ப. ஆமாம், இதில் வந்து மோகன்லாலோட நடிப்பெல்லாம் குறை சொல்ல முடியாது, நல்லாவே நடிச்சிருக்கிறாரு. குரோஷி ஆப்ரஹாம், அப்புறம் ஸ்டீஃபன் நடிம்பள்ளி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் கேரளாவில் எம்எல்ஏ இருக்கிறவர் இன்டர்நேஷ்னல் டான் ஆகி கேரளா அரசியலில் தன் வாய்ஸை காமிக்கிறார். அதுதான் இந்த படத்தோட கதை. அது இல்லாமல் இன்டர்நேஷ்னலாக அவர் சந்திக்கிற தாதாக்கள், டான், ட்ரக்கு ஸ்மக்லர் இவங்கெல்லாம் அந்த சீன்ஸ்லாம் மிரட்டலாக இருந்தது. ஒரு மலைப்பாங்கான பகுதியில் ஒரு லண்டன் யூகே உளவு அதிகாரிகளை லாக் பண்ணுற இடம்லாம் 3-4 ஹெலிகாப்டரை வச்சு ஹெலிகாப்டர், காரு, ட்ரக்கு, ஃப்ளைட்டு இதெல்லாம் காமிச்சா ரசிகன் வாயை பொளந்துருவான் அப்படின்னு நினச்சி படம் எடுத்திருக்கிறாரு பிருத்திவிராஜ் சுகுமாரன். அதுதான் தப்பு. இந்த படத்தில் வந்து இந்த கேரக்டரில் நடிச்சிருக்கிற மோகன்லால் இல்லாமல் டொவினோ தாமஸ் அவர் ஒரு முக்கியமான கேரக்டரு, அதான் சிஎம் வர்றார் படத்தில். பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவரும் வந்து இந்துக்களால் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திலேருந்து வந்து மோகன்லாலோடு இணைந்து இதுக்கெல்லாம் காரணமாகறவங்களை பழி வாங்குறாரு. எப்படி பழி வாங்குறாரு? பஜ்ரங் அமைப்பு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. இது இல்லாமல் இவங்க இல்லாமல் கேம் ஆஃப் த்ரோன்ஸ் அப்படிங்கிற ஹாலிவுட் படத்தில் நடித்த ஜெரோம் பிளின் அவர் வந்து அந்த யூகே ஆஃபீஸராக வராரு. அது இல்லாமல் அதாவது அவர் எம்புரான் மூலயமா இந்தியாவில் அறிமுகமாகிறாரு. அபிமன்யு சிங் அவர் எனக்கு வந்து அவர் கேரக்டர் தாங்க பிடிச்சிருந்தது. அவர் வில்லனாக இருக்கலாம், பெண்களை இஸ்லாமிய பெண்களை சுட்டு கொண்டிருக்கலாம், எல்லாம் பண்ணிருக்கலாம். ஆனால் அவருடைய நடிப்பும் இந்த கெத்தும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மாதிரி ஆண்ட்ரியா டிவாடர் அவர் வந்து அந்த யூகே அதிகாரியாக வராங்க. சூரஜ் வெஞ்சரமுடு, இந்திரஜித் சுகுமாரன் பிருத்திவிராஜோட அண்ணன். இந்த இந்திரஜித் சுகுமாரன் பிருத்திவிராஜ் சுகுமாரன் யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க ஏன் இப்படி படம் எடுக்கிறாங்கன்னு தெரியும். ஏன்னா அவங்க அப்பா அப்படிப்பட்ட படங்கள்லாம் நடித்தவர், படம் எடுத்த படங்கள்லாம் நடித்தவர் அவர். ஸோ அந்த வழியில் இப்படி தப்பாக ஏதோ போதனை பண்ணுறாங்களோன்னு எனக்கு தோணுச்சு. மஞ்சு வாரியர், சானியா ஐயப்பன், சாய்குமார், பைஜு சந்தோஷ், பாசில், சச்சின் கெடாக்கர் எல்லாருமே இருக்காங்க. நைலா உஷா, கிஜு ஜான், நந்து, சிவாஜி குருவாயூர், மணிக்குட்டன், அனீஷ் ஜி மேனன், சிவாதா, அலெக்ஸ் ஓனல், எரிக் எபுவோனே, மிகேல் கார்த்திகேயா, இப்படி கார்த்திகேயா தேவ், இப்படி நிறைய நட்சத்திரங்கள் இந்த படத்தில் பெரும் நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கு. அது மாதிரி பிரமாதமான டெக்னீஷியன்ஸ் அவ்வளோ பேரும் மியூசிக் ஆகட்டும், ஒளிப்பதிவாகட்டும், இன்னும் சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்குது. மோகன்லாலும் பிரம்மாண்டமாக தெரிகிறாரு. ஆனால் காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஈராக்கில் இருக்கிறவர் இந்தியாவில் இருப்பார். அதுவும் ப்ரைவேட் ஜெட்டு, இந்த சார்ட்டர்ட் ஃப்ளைட்னா இங்கே என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்குது, எப்படி வந்தார், வந்து மஞ்சு வாரியாரை கவர்ந்து பண்ணுவார். இங்கேருந்து திடீர்னு பார்த்தா ஒருத்தரை கடத்திட்டு போவாங்க 4 ஃப்ளைட்டு மாற்றி. என்னடா டே காதில் பூ சுற்றலாம், பூ கடையே சுற்றுறீங்கடா அப்படின்னு தோணுச்சு. அதுதான் இந்த படத்தோட பலவீனம். மொத்தத்தில் சுஜித் வாசுதேவோட ஒளிப்பதிவு, அகிலேஷ் மோகனோட படத்தொகுப்பு, மோகன்தாஸோட கலை இயக்கம், ஸ்டன் சில்வாவோட ஃபைட்ஸுக்காக அந்த படத்தை பார்க்கலாங்க. அது கூட கன்னெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு கையால் சண்டை போட்டு கிடக்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு கொஞ்சம் இதுவாக இருந்தது. கலை இயக்குனர் நிர்மல் சகாதேவோட பணி மெச்சத்தக்கது. அதே மாதிரி இந்த படத்தோட இசையமைப்பாளர்களான தீபக் தேவ், இந்த படத்துக்கு மிரட்டலான இசையை தந்திருக்கிறாரு. இந்த படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் எல்லா மொழியிலையும் வந்திருக்குது. எல்லா மொழி ரசிகர்களையும் எந்த விதத்தில் கவரும் இந்த படம் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் எம்புரான் லூசிபர் அளவிற்கு இல்லை. ஆமாங்க, எம்புரான் லூசிபர் 2 லூசிபர் அளவுக்கு இல்லை. லூசிபர் அவ்வளோ பிரமாதமான ஒரு படம். ஆனால் இது லூசுங்களாக இருந்தால் பாருங்கள் அப்படிங்கிற லெவலில் ஒரு படம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.